வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான கொழுக்கட்டை இது. நான் கடை மாவில் தான் செஞ்சுருக்கேன் இந்த க கொழுக்கட்டை ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு வச்சு சாமி கும்பிடலாம். ரொம்ப ஈஸியான கொழுக்கட்டை இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கொழுக்கட்டை சேர்த்து நான் கடை மாவு வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். நான் கடை மாவு கொழுக்கட்டை மாவு இருக்குது பாருங்களேன், அந்த மாவு நான் ஒரு கப் அளவு அளந்து வச்சுருக்கிறேன். நான் பாருங்கள், இந்த கொழுக்கட்டை மாவு தான் வாங்கியிருக்கிறேன். நான் கடை மாவு தான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த இந்த மாவு வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே அளவு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நான் பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மா மாவு எடுத்துருக்கேன் பாருங்களேன், கொழுக்கட்டை மாவு. அதே அளவு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா இன்னும் ஒரு கால் கப்பு கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கட பச்சை பருப்பு எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஒரு கால் கப்பு அளவு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் வேணும். ஏலக்காய் பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் வேணும். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்க கரைச்சிக்க போகிறோம். அதில் வந்து நம்ம மாவு எடுத்துருக்கோம் பாருங்களேன், வெல்லம் எடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். அந்த கப்பு அளவில் நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வெள்ளம் வெல்லம் வந்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பாகெல்லாம் வர தேவையில்ல, கொதி வந்தோடனே போதும். நல்லா வெல்லம் கொதி வந்துருச்சு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒன்றே கால் கப்பு கூட போட்டுக்குங்க. இப்போ இந்த தண்ணியை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பாக்கு தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்துட்டேன் வெ வெள்ளைப்பாவு. இப்போ நான் அதே கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ வடிகட்டின வெள்ளைப்பாவை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். பாகு வரக்கூடாது, வெல்லத்தை கரைச்சி வச்சு வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெல்லம் கொஞ்சம் டார்க்காக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் லைட் கலராக இருக்கிற வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே வெள்ளை தண்ணியிலே நம்ம ப பாசிப்பருப்பு வறு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து நான் கால் கப்பு அளவு போட்டிருக்கேன். நானும் நீங்கள் உங்கள் எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் க ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். உப்பு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். அப்போ தான் மாவு கொட்டம் கலரும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்களேன். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறுங்க. ஒன்றும் உங்களுக்கு கட்டி தட்டாது, ஒன்றும் ஆகாது. கரெக்டாக ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு மாவு பதம் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கட்டிலாம் தட்டாது. ம தண்ணி வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுடுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. நீங்கள் கிளறினே இருந்தீங்கன்னா அந்த மாவு நல்லா சுருண்டு வரும் உங்களுக்கு. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கிளறுக்குங்க. இப்போ வந்து உங்களுக்கு த கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும் பாருங்களேன். அப்போ வந்து மா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள் மாவு. உங்களுக்கு இந்த மாவு வெந்துருச்சான்னு பதம் எப்படி தெரியணுன்னா, ஒரு தண்ணியில் கை தொட்டு இப்படி மாவு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதம் தெரியும் உங்களுக்கு. இப்போ கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடுது பாருங்கள். இப்போ வந்து தண்ணி தண்ணியில் கையை தொட்டு இப்படி மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா மா கையில் வந்து உங்களுக்கு மாவு ஒட்டாது. அப்படி ஒட்டாமல் வந்ததுன்னா மாவு வந்து உங்களுக்கு வெந்துருச்சு உங்களுக்கு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா அந்த இன்னும் அந்த ம மாவு ஹீட்லேயே வந்து நல்லா மாவு நல்லா வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நான் பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆறுனதும் கையில் வந்து நல்லா நெய் தடவிக்கிங்க. கையில் நெய் தடவிட்டு இந்தமாரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம் நீங்கள். நான் ஒரு மீடியம் சைஸாக பிடிக்கிறேன், நீங்கள் எந்த சைஸ் வேணால் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் இந்த சைஸில் பிடிக்கிறேன்னா அதுமாரி உருண்டையும் பண்ணிக்கலாம். ரவுண்டாக பண்ணுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி உருண்டையும் பிடிச்சிக்கலாம் நீங்கள். உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் பிடிச்சிக்கலாம் நீங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா மாவும் நான் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. இப்போ இதே மாதிரி பிடிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தட்டு வச்சுக்கலாம். நான் தட்டில் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் இதில் வாழை இலை போட்டு கூட நீங்கள் ம கொழுக்கட்டை அடுக்கி வச்சுக்கலாம் நீங்கள். நான் லைட்டாக நெய் தடவி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி உருண்டை ஷேப்பும் பண்ணி வச்சுருக்கேன், பிடி ஷேப்லேயும் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு கூட நீங்கள் வறுத்து போடலாம். அதுவும் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த கொழுக்கட்டைக்கு வந்து எள்ளு கூட வறுத்து போடலாம் நீங்கள். இப்போ இது இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து தனித்தனியாக அடுக்கிக்குங்க.
பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நம்ம மாவு ஃபஸ்ட்டே வெந்துருச்சு. பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் வெந்திருக்கு. இந்த மாதிரி மினு மினுன்னு வந்ததுன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி மினு மினுன்னு வரணும். உங்களுக்கு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். மாவு ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் ஆறுனதும் நம்ம கொழுக்கட்டை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆறட்டும் கொழுக்கட்டை. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் எடுத்து தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான கொழுக்கட்டை இது. நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பூ போல் இருக்கும் இந்த கொழுக்கட்டை நல்லா உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பூ போல் வந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக. இதே மாதிரி இந்த அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவில் தண்ணி வைங்க, உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா வரும். நல்லா சாஃப்டாக வரும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கொழுக்கட்டை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.